பட்டுருக்கறாரான்னு நிறையா டிபேட் அது எல்லாமே நான் பார்த்தேன் அதில் நான் தெளிவுப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய ஃபோன் தான் வெப்பன் ஆஃப் த கேஸ் அந்த ஃபோனை ஃபாரன்ஸிக் எவிடென்ஸுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் நீதிமன்றம் மூலமாக ஃபாரன்ஸிக்கிற்கு அனுப்பப்பட்டு அந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் இருந்தன அதில் அவருடைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன சோசியல் மீடியா எதிரிலலாம் இருக்கிறாரு வேற என்னென்னலாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அதை அந்த ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது அதில் குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த ஃபோனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த ஃபோன் ஃப்ளைட் மோட் அதாவது ஏரோப்ளைன் மோடில் போடப்பட்டது அப்படிங்கிறத எஃப்எஸ்எல் ஃபாரன்சிக் சயின்ஸ் ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது அந்த சம்பவ நேரத்தில் சம்பவ நாளன்று அந்த ஃபோன் ஏரோப்ளைன் மோடில் போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்தில் சொல்லிட்டு போயிருக்காங்க ஒரு பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து அவனுடைய ஃபோன் வந்து ஏர்டெல் சிம் அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆஃபீஸர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு தான் முதல் கால் அவருக்கு அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை எட்டு ஐம்பத்தி வரைக்கும் எட்டு ஐம்பத்தி எஸ்எம்எஸ் அலர்ட் அவருக்கு கிடைக்குது என்னன்னா மிஸ்ட் கால் அலர்ட் கிடைக்குது ஸோ இவர் இந்த காலகட்டத்தில் ஏரோப்ளைன் மோடில் போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஏர்டெல் ப்ரொவைடரும் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கிறார் ஒரு பர்சன் அதில் இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம்னு இப்போ கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தி விட்டுறதுனால தான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதுனால்தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நீதிமன்ற அவமதிப்பு என்பதை